தற்பொழுது ஒரு அண்மைச் செய்தி. வெள்ளி விலை கிராமுக்கு இன்று ஐந்து ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் வெள்ளி நூற்று தொன்னூற்று ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிலோ ஒரு லட்சத்து தொன்னூற்று ஐந்தாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் குணசுந்தரி இணைகிறார். வணக்கம் குணசுந்தரி, கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் மாலதி. இன்றைய ஆபரண தங்கத்தின் விலை கிராமிற்கு இருபத்தி ஐந்து ரூபாயும் சவரனுக்கு இருநூறு ரூபாயும் உயர்ந்து கிராம் பதினோராயிரத்து ஐநூற்று இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் சவரன் தொன்னூற்றி இரண்டாயிரத்து இருநூறு ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. அதாவது கடந்த நாட்களை விட இன்று மீண்டும் புதிய உச்சத்தில் தங்கத்தின் விலை தொட்டிருக்கிறது என்று கூறலாம். குறிப்பாக கடந்த மூன்று மாதங்களாகவே தங்கத்தின் விலை என்பது ஏற்ற இறக்கத்துடன் காணப்பட்ட நிலையில் தற்பொழுது தங்கம் மீண்டும் ஒரு புதிய உச்சத்தில் விற்பனையாகிறது. அதாவது குறிப்பாக எழுபத்தி ஐந்தாயிரத்தை தாண்டி விற்பனையாவதே ஒரு மிகப்பெரிய உச்சமாக பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது தங்கம் அதாவது கிராமே பதினோராயிரத்து ஐநூற்று இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் சவரன் தொன்னூற்றி இரண்டாயிரத்து இருநூறு ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. தற்பொழுது தங்கம் எந்த அளவுக்கு உச்சத்தை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறதோ அதே அளவுக்கு வெள்ளியின் விலையும் தற்பொழுது மிகப்பெரிய உச்சத்தை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறது. இது சாமானிய மக்களிடையே ஒரு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது குறிப்பாக பொதுமக்கள், அதாவது சாமானிய மக்களும் தங்கத்தின் மீது முதலீடு செய்வதை ஒரு பாதுகாப்பான முதலீடாக கருதி வந்து தங்கத்தின் மீது முதலீடு செய்து வந்தார்கள். இந்த நிலையில் தற்பொழுது தங்கம் நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே வருகிறது. குறிப்பாக கடந்த ஒரு மாதம் காலமாக தங்கத்தின் விலை உயர்ந்து கொண்டேதான் இருக்கிறது என்று கூறலாம். அவ்வப்போது சிறிது குறைந்தாலும் கூட மீண்டும் தங்கத்தின் விலை அடுத்தடுத்து புதிய உச்சத்தை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் ஆஹ் கடந்த சனிக்கிழமை மட்டுமே தங்கத்தின் விலை சவரனுக்கு ஆயிரத்தி இருநூற்றி எண்பது ரூபாய் என்பது உயர்ந்து சவரன் பதி கிராம் பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கும் சவரன் தொன்னூற்றி இரண்டாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையான நிலையில் தற்பொழுது மீண்டும் ஒரு புதிய உச்சத்தை தொட்டிருக்கிறது. அதாவது சனிக்கிழமை பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கும் சவரன் தொன்னூற்றி இரண்டாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையானது. அதனையும் தாண்டி இன்று கிராமுக்கு இருபத்தி ஐந்து ரூபாய் என்பது உயர்ந்து சவரன் சவரன் தொன்னூற்றி இரண்டாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதே போல் வெள்ளியும் இரு மடங்காக தினமும் உயர்ந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இன்று மட்டுமே கிராமுக்கு ஐந்து ரூபாய் என்பது உயர்ந்து ஒரு கிராம் வெள்ளி என்பது நூற்று தொண்ணூத்தி ஐந்து ரூபாய்க்கும் ஒரு கிலோ என்பது ஒரு லட்சத்து தொண்ணூற்றி ஐந்தாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. மாலதி.
ஆபரண தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி குணசுந்தரி.